நபித்தோழருடைய சில வரலாற்று செய்திகளை நாம் எடுத்து படிக்கும் பொழுது நம்முடைய மேனிகள் சிலிர்க்கிறது. இப்படி இருக்குமா? இப்படி செய்ய முடியுமா? இப்படி வாழ முடியுமா? இப்படி தியாகம் செய்ய முடியுமா? இப்படி செஞ்சிருக்காங்களா? ஏன் அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்கிறோம் சொன்னா நாம செய்யல. நமக்கு ஏன் அவங்களுடைய விஷயம் பெரிதாக, உயர்வாக, ஆச்சரியமாக, மேன்மையாக தெரியுதுன்னா நாம அதை செய்யலைங்கிறது வேற, அதனுடைய பாதையை நோக்கி கூட பயணிக்கல. ஆகவே ஆச்சரியமாக தெரியுது. செய்தி பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த ஒரு சம்பவம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட பஞ்சாயத்து வருது. ரெண்டு மனிதர்கள் வருகின்றார்கள். அதுல ஒரு மனிதர் சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு மிகப்பெரிய ஒரு தோட்டம் இருக்கிறது, பேரித்தம்பழம் தோட்டம், ஒரு மிகப்பெரிய தோட்டம் வச்சிருக்கிறாரு. அந்த தோட்டத்திற்கு அவர் வேலி போட வேண்டும் என்று நினைக்கின்றார். தோட்டம் இருந்தால் வேலி போடணும், காம்பவுண்ட் சுவர் கட்டுவோமா இல்லையா? ஆடு மாடு ஒட்டகம்லாம் உள்ள வந்துடக்கூடாது, தோட்டத்தை நாசமாக்கிடக்கூடாது, புற்பூண்டுகளை மேய்ஞ்சிடக்கூடாது, இதுக்காண்டி வேலி போடுவோம். அந்த மனிதர் எண்ணுகின்றார், அவருடைய தோட்டத்திற்கு அவர் வேலி போட வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். பக்கத்தில் இன்னொரு மனுஷன், அந்த ஆளுக்கு என்ன இருக்கு? இந்த மனிதருடைய தோட்டத்தின் அருகில் அவருக்கு ஒரே ஒரு மரம் கொண்ட ஒரு சின்ன இடம் இருக்கு. இவருக்கு பெரிய தோட்டம், நிறைய மரங்கள் இருக்கு, அதுக்கு வேலி போட நினைக்கிறாரு. ஆனா வேலி போடணும்னு நினைச்சா அந்த ஒரு மரம் இருக்க, அந்த ஒரு மரத்தோட இடத்தினோட உரிமையாளர் இருக்காரு, அவர் அதுக்கு தடையாக இருக்கிறார். நபிகள் நாயகத்திட்ட போறாங்க. நபிகள் நாயகத்திட்ட போய் விஷயத்தை சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஒரு பெரிய தோட்டம் இருக்கு, நான் வேலி போடணும்னு நினைக்கிறேன். வேலி போடணும்னு நினைச்சா இந்த மனிதருடைய ஒற்றை மரம், அதை சார்ந்த இடம் எனக்கு இடைஞ்சலாக இருக்கிறது, தடையாக இருக்கிறது. ஆகவே நான் நிறைய மரம் வச்சிருக்கிறேன்ல, எல்லா மரமும் ஏன் உள்ளது தானே, அவர் ஒன்னே ஒன்று தானே வச்சிருக்கிறாரு, கொஞ்சம் போல இடம் தானே, அதை எனக்கு விட்டு தர சொல்லிருங்களேன். பெருமானாரிடம் இந்த மனிதர் கோரிக்கை வைக்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு கொடுப்பதில் மேன்மையானவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா விஷயத்திலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் முன்மாதிரி என்ன, எதுலையுமே ஒரு பெருந்தன்மையாக விட்டு கொடுப்பது, மனிதநேயத்தோடு பிறருக்கு பலனளிப்பதாக இருந்தால் எதையும் செய்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதரிடம் சொல்லுகின்றார், ஒரு மரம் இருக்கா இல்லையா, அவங்கள்ட்ட சொல்றாங்க, எப்பா அவனுக்கு நீ அதை விட்டு கொடுத்துரு, ஒருவேளை நீ அவருக்கு அந்த மரத்தை விட்டு கொடுத்தால் அல்திகா ஐயாவு பின் நகலத்தின் பில் ஜன்னா, உனக்கு அந்த உலகத்தை ஒரு மரம் இருக்க, கொஞ்சம் இடம் இருக்க, இது அந்த மனிதர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா இதற்கு பகரமாக அல்லாஹ் சொர்க்கத்திலே உனக்கு ஒரு மரத்தை நடுவான்.
நபிகள் நாயகம் உபதேசிக்கின்றார்கள். நல்லா நீங்க புரிந்து கொள்ளணும். இந்த ஆளு உத்தரவுல சொல்றாரு, நபிகள் நாயகம் ஒரு அரசர் தான், மாமன்னர் தான். அவங்க நினைச்சா அந்த மனிதருக்கு இதை பற்றி பேசாமல் அந்த மரத்தை அவன்கிட்ட கொடுப்பா, இப்படி உத்தரவிடலாம். ஆனா நபிகள் நாயகம் செய்யலை. ஏன்? அது அவனுடைய ஹக்கு, அவன் மனசு வந்து கொடுக்கணும். நான் உத்தரவு போட்டு கொடுக்கறதாக இருந்தா அவனோட உரிமையில தலையிடுவதாக மாறிவிடும். அதை நபிகள் நாயகம் விரும்பல. அரசர் தானே, மன்னர் தானே, உத்தரவிட்டா கேட்டுதானே ஆகணும். ஆனா பெருமானார் சொல்லுகின்றார்கள், இந்த மரத்தை அவருக்கு நீ விட்டு கொடுத்தால் உனக்கு இதற்கு பகரமாக சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படும். நாமெல்லாம் இப்ப என்னதான் பிரச்சனை, விட்டு கொடுக்குது, மேன்போக், இதெல்லாம் நடக்கவே நடக்காது. 10 ஏக்கர் இடம் வச்சிருப்பான், 2 சதுரடி கிடக்கும், விலைக்கும் தரமாட்டேன், விட்டும் தரமாட்டேன், நீ எப்படி கேட்டுதான் நான் பார்க்கிறேன். இப்படிதான் மனசு நமக்கு போகும். ஒன்று நீ செய்யணும், அதுக்கு உனக்கு வாய்ப்பு இல்லை, விலைக்கு கொடு, இல்லைன்னா விட்டு கொடு. நீ எப்படி கட்டுவ, உனி அவ்வளோ ஏக்கர் வாங்குவியோ கேட்கிறானே. கேட்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறோமே, நம்மள மாதிரி அந்த ஆளை நினைக்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், சொர்க்கத்தில் உனக்கு மரம் நடப்படும், அந்த மரத்தை நீ பெற்றுக்கொள்ளலாம் இதற்கு பகரமாக என்று சொல்லியும் கூட அந்த ஆள் அதை மறுக்கிறார். சொர்க்கத்தில் இருக்கலாம் ரெண்டாவது, நான் கொடுக்க மாட்டேன். நபிகள் நாயகத்திட்ட மறுத்துட்டாங்கன்னா நபிகள் நாயகம் என்ன செய்ய முடியும்? அறிவுரை சொல்லலாம், உபதேசம் சொல்லலாம், நல்ல வார்த்தைகளை சொல்லலாம், செஞ்சா அல்லாஹ் தருவான் என்ற செய்தி இவ்வளவுதான் சொல்ல முடியும். அவர் மறுக்கிறார், நான்லாம் கொடுக்க மாட்டேன். சரி போ. ரெண்டு பேரும் சபையை கலைச்சிட்டு போயாச்சு. இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ரெண்டு மனிதர்கள் வருகின்றார்கள், வந்து செய்தியை சொல்லுகின்றார்கள், பஞ்சாயத்து பேசப்படுகிறது, நபிகள் நாயகம் பதில் உரைக்கின்றார்கள், பதில் சொர்க்கம் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. இந்த செய்திகளை எல்லாம் தூரமாக இருந்த அபூ தஹ்தா கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். இவர் நபித்தோழர், அபூ தஹ்தா நபித்தோழர், எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் அப்படி சொல்றாரு, இவர் இப்படி சொல்றாரு, சொர்க்கத்தை பத்தி நபிகள் நாயகம் சொல்றாங்க, அந்த ஆள் மறுக்கிறாரு, மறுத்துட்டு ரெண்டு பேரும் வெளியே போறாங்க. அபூ தஹ்தா ஒரு முடிவெடுக்கின்றார். அபூ தஹ்தானுடைய எண்ணத்தை நபிகள் நாயகம் சொர்க்கம் குறித்தல்லவா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மரத்தை கொடுத்தா சொர்க்கத்தில் மரம் நடப்படும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அது சுப செய்தி இல்ல, அது நற்செய்தியாச்சே, சொர்க்கத்திற்கு போவது உறுதியாச்சே. அபூ தஹ்தா பார்க்கின்றார், கலைந்து சென்ற இரண்டு மனிதர்களை அந்த ஒரு மரம் வச்சிருந்தார், அவரை போய் மறிக்கிறார். நில்லு, நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்க, பேசுனீங்க, இது என்ன மாதிரி டீலிங் நடந்துச்சு, நீ கொடுக்க மாட்டேன்ட்டு வந்துட்ட, சரி விடு, இப்ப நான் உன்னிடம் ஒரு டீலிங் பேசுகின்றேன். அபூ தஹ்தா ஒரு மரத்தை கொடுக்க மாட்டேன் சொன்ன நபரிடம் இவர் ஒரு டீலிங் ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம் தெரியுமா? அபூ தஹ்தா அந்த மனிதரிடம் சொல்லுகின்றார், என்னிடம் நிறைய பேரித்த மரங்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய தோட்டம் இருக்கிறது. அபூ தஹ்தாவுக்கு சொந்தமா தோட்டம் இருக்கு, அது நிறைய பேரிச்சம்பழம் இருக்கிறது. அபூ தஹ்தா சொல்லுகின்றார், இந்த தோட்டத்தை நீ எடுத்துக்கொண்டு உனக்கு ஒரே ஒரு மரம் இருக்க அந்த இடத்தை எனக்கு விலைக்கு விட்டு விடு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. கற்பனை கேட்டுமா இப்படி தியாகம் பண்ண?
பெருமானாருடைய சொல்லின் மீது, பெருமானாருடைய சுப செய்தி மீது சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற உத்வேகம், ஆசை, எண்ணம் இருந்தால் தான் வரும். சொல்றாரு, ஒரு மரம் உன்கிட்ட இருக்கு, நபிகள் நாயகம் சொன்னதுக்கு நீ கேட்கல, இப்ப நான் ஒரு டீல் பேசுறேன், என்னுடைய மிகப்பெரிய தோட்டத்தை நீ வச்சுக்கோ, அந்த ஒரு மரத்தை எனக்கு கொடுப்பா. அந்த ஆள் பார்க்குறான், நல்ல டீலிங்கா இருக்க, ஒரு மரத்தை கொடுத்தா பெரிய தோட்டம் கிடைக்க, நிறைய பேரிச்சம்பழம் இருக்க, நிறைய மரம் இருக்க, உலக கணக்கு பார்க்காரு. நம்மளை மாதிரி ஏன் சொல்றோம்னா இப்படித்தானே இருக்கும். உலக கணக்கு பார்க்கக்கூடிய அந்த மனிதர்களாகத்தான் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். 10 ரூபா பாக்கெட்ல இருந்து வெளியே வரனாலும் இதால் நமக்கு என்ன லாபம் கேட்கிறோமா இல்லையா? இதுக்கு சொர்க்கம் கிடைக்கும், எல்லாம் போச்சு, இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாம். பெரும்பாலான இடங்களில், பெரும்பாலான நேரங்களில், பெரும்பாலான காரியங்களில், ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு பண காசுகளுக்கும் உலகத்தில் என்ன கிடைக்கும், உலகத்தை நோக்கியே ஓடுறோம். என்னமோ இந்த உலகம்தான் நம்மளை தூக்கி நிறுத்த போறது மாதிரி, இந்த உலகத்திலேயே நிரந்தரமா வாழ போறோம், சாவ போறத மறந்தாச்சு. சாவத்தானே போறோம். 50 வயசுக்கு இருப்பீடா, 60 வயசுக்கு, 70 வயசுக்கு, சரி 100 வயசுக்கு இருந்துட்டு போய, பிறகு சாவணுமே. நீ 100 வயசுக்கே இருந்துட்டு போயா, பிறகு என்ன செய்ய போறிய? சாவத்தானே செய்யணும். சரி செத்துட்டோம், சேர்த்த செல்வங்களே எல்லாம் அல்லாட்ட கொண்டு போய் மறுமையில் எல்லா கார் கொண்டு வந்திருக்கேன், எல்லா பைக் கொண்டு வந்திருக்கேன், எல்லா வீடு கொண்டு வந்திருக்கேன், எல்லா தோட்டம் வந்திருக்கேன், தூரத்தில் வாழ போங்கடா. ஏன் பலன் இல்லை தெரியுமா? இவைகளை நீ உலகத்தில் வாழும் பொழுது என்னுடைய பாதையில் செலவழித்திருந்தால், நன்மையான காரியங்களை தேடி இருந்தால் உன்னுடைய கணக்கில் நன்மை வரவைத்திருக்கப்படும், அது என்று உனக்கு பலனளிக்கும். அது இல்லாம நீ என்ன காரு, அது இல்லாம என்ன பைக்கு, அது இல்லாம என்ன வீடு, ஒண்ணும் கிடைக்காது. மறந்துட்டோமே, நம்முடைய சிந்தனைகளை சைத்தம் மழுங்கடிச்சிட்டானே, வேற பக்கம் அப்படியே திசை திருப்பிட்டானே. உலகத்தை பாரு, உலகத்துல ஆசையை பாரு, பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி வாழ்றான், அடுத்த வீட்டுக்காரன் எப்படி வாழ்றான், அவனை போல நீ வாழ, இப்படித்தானே எண்ணம் இருக்கு, இப்படித்தானே செயல்கள் இருக்கு, இதை நோக்கித்தானே நம்முடைய பாதை எண்ணங்கள் எல்லாம் இருக்கு. சகோதரர்களே, பல நேரங்களில் நம்முடைய செயல்களை, நம்முடைய நிலைகளை, நம்முடைய எண்ணங்களை நமக்கு நாமே அசை போட்டு மனசாட்சியிடம் பேசினா அதை விட வெக்கப்படுறதுக்கு வேறு எதுவுமே இருக்காது. தௌஹீதுவாதி, ஏகத்துவவாதி, நான் சொல்றேன், என்ன யோக்கியது இருக்கு எனக்கு, என்ன அருகதை இருக்கு சகோதரர்களே? நினைச்சு பாருங்க, எப்படி வாழணும், எப்படி வாழ்ந்திருக்காங்க, எப்படி வாழ வேண்டும் என்று வழிகாட்டப்படுகிறது. பெருமானாருடைய வழிகாட்டுதல் எதுவா? எல்லாத்தையும் புறந்தள்ளு, எல்லாத்தையும் புறந்தள்ளு. எனக்கு தேவை உலகம், உலக வாழ்க்கை, உலக நிம்மதி, உலகத்தோட ஆசை, உலகத்தோட பாசம், உலகம் இதுதானே, இதுதானே மேன்மையா இருக்கு உனக்கு.
இவர் மனிதர் தானே அபூ தஹ்தா, இவருக்கு ஆசை இருக்காதா, சிந்தனை இருக்காதா, சொத்து சுகத்தோட வாழ வேண்டும் என்ற நினைப்பு இருக்காதா? இருந்துச்சு. நம்மள மாதிரி தானே, உணர்வு உள்ளவர்கள், உயிர் உள்ளவர்கள், ரத்தமும் சதையும் உள்ளவர்கள், நம்மளே போல ஆசை எண்ணம் கொண்டவர்கள். ஆனால் அனைத்தையும் அறுத்தறிந்தார்கள் அல்லாஹ்விற்காக, சொர்க்கத்திற்காக, மறுமை வெற்றிக்காக, மறுமையில் அல்லாஹ் முன்னால போய் நிக்க போறோம் என்ற பயத்தின் காரணமாக. அவங்க மனுஷங்க தானே, ரோபோவா? நபித்தோழர்கள் ரோபோவா இருந்தா எண்ணங்கள்லாம் இல்லாம இருக்கும். அவங்க என்னத்தை வேணாலும் கொடுத்துட்டு போகலாம். எல்லாம் செஞ்சாங்க, சாப்பிட்டாங்க, தூங்குனாங்க, செஞ்சாங்களா இல்லையா? அபூ தஹ்தா கேட்கின்றார், ஒரு மரத்தை தந்துரு, என் தோட்டத்தை நீ வச்சுக்கோ. அந்த மணி சரின்ட்டார், கொடு, தோட்டத்தை கொடுத்துட்டியா, ஒரு மரத்தை நீ வச்சுக்கோ. அபூ தஹ்தா ஒரு மரத்தை தனக்காக்கி கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நேரடியாக செல்கின்றார். நேரடியாக சென்று இறை தூதரிடம் சொல்லுகின்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, எந்த ஒரு மரத்தை ஒரு மனிதர் தரமாட்டேன் என்று சொன்னாரோ அவரிடம் என்னுடைய முழு தோட்டத்தை நான் கொடுத்து விட்டு அந்த மரத்தை எனக்காக்கி கொண்டேன். இப்பொழுது இது என் தோட்டம், என் மரம் சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு மனிதர் வேலி போடன்னு வந்தார்ல, ஒரு மரத்துக்கு பிரச்சனை இருக்கு சொன்னார்ல, இந்த ஒரு மரம் தானே பிரச்சனை, இந்த ஒரு மரத்தை நான் வாங்கிட்டேன்ல, எனக்கு சொந்தமாயிக்கல, அந்த மனிதரை கூப்பிட்டு இந்த மரத்தை அவர்கிட்ட கொடுத்துருங்க, அவர் வேலி போட்டுக்கிட்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தஹ்தாவுடைய இந்த வார்த்தையை சொன்ன மருதுனோ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தஹ்தாவிற்கு மறுமொழி புரிந்தார்கள். அபூ தஹ்தாவே, நீ செய்த இந்த செயலுக்காக, இந்த காரியத்திற்காக, இந்த நிலைக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் உனக்கு எண்ணற்ற மரங்களை நட்டிருக்கிறான். எண்ணற்ற மரங்களை. ஒரு மரம் நடப்பணும் சொன்னது அவருக்கு தான். அபூ தஹ்தா உதாரணத்துக்கு ஒரு 1000 மரத்தை கொடுத்திருந்தான்னு வச்சுக்கோங்க, 10,000 மரமா தெரியாது, லட்சம் மரமா தெரியா, எண்ணற்றங்க நபிகள் நாயகம். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அபூ தஹ்தாவுடைய செயலை பொருந்தி கொண்டு அவருடைய சொர்க்கத்தின் மீதான ஆசையை புரிந்து கொண்டு பெருமானார் சொன்னார்கள், உமக்கு சொர்க்கத்தில் எண்ணற்ற மரங்கள் நடப்பட்டிருக்கு அபூ தஹ்தா. ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்களா? அபூ தஹ்தா தன்னுடைய நல்ல செயலால இந்த உலகத்தில் வாழும் பொழுதே சொர்க்கவாதியாக நிர்ணயிக்கப்பட்டு விட்டார். அபூ தஹ்தாவுக்காக சொர்க்கத்தில் மரம் நடப்படுதுன்னா அதை அனுபவிக்க சொர்க்கத்துக்கு போகணும்ல. நல்ல விஷயம், நல்ல செய்தி கிடைச்சிருச்சுல, எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்கள் சகோதரர்களே. இதுதான் நபி தோழர்கள் முன்னெடுத்தார்கள். அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குது தெரியுமா? அபூ தஹ்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இந்த செய்தியை உள்வாங்கி கொண்டு அந்த மன மகிழ்ச்சியோடு, சந்தோஷத்தோடு, அந்த நிலையோடு எந்த தோட்டத்தை அவர் முதலில் வைத்திருந்தாரோ அந்த தோட்டத்தில் தன் குடும்பத்தாரையும் வைத்திருக்கின்றார்.
தோப்புக்குள்ள வீடுன்னு வைங்களேன், வீட்டில் தானே எல்லாரும் இருப்பாங்க. தன் மனைவி இந்த செய்தி தெரியாதுல்ல, அபூ தஹ்தாவுக்கு நடந்தது மனைவிக்கு தெரியாது. தோப்புக்குள்ள தோட்டத்துக்குள்ள மனைவி இருக்கிறாங்க. உம்மு தஹ்தா நேரா மனைவிட்ட போறாரு. மனைவிட்ட போய் சொல்றாரு, தோட்டத்துக்குள்ள ஜாலியாக உட்காந்துருக்குறாங்க. ஏம்மா நடந்தது என்ன தெரியுமா? என்ன சூழ்நிலை தெரியுமா? இந்த இடம் இப்போ யாருக்குள்ள தெரியுமா? என்ன நடந்துச்சு கேட்கிறாங்க. இப்படி இரண்டு மனிதர்கள் வந்தார்கள், இப்படி சொர்க்கம் பற்றி கூறப்பட்டது, அந்த மனிதர் மறுத்தார், நான் அதை வாங்கினேன், அல்லாஹ்வுடைய தூதரிடம் கொடுத்தேன், நமக்கு இத்தனை பெரிய மரம் நடப்படும் என்று நற்செய்தியோடு நான் வந்திருக்கின்றேன். சகோதரர்களே, இந்த இடத்த ஒன்று சிந்திக்கணும். எந்த பொம்பளையாக இருந்தாலும் சரி, நாமளும் வாழ்க்கையில் இருக்கிறோம், மனைவிமாரோட பெற்றோர்களோட இருக்கிறோம். உங்கள்கிட்ட ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டை இது போல அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்துட்டு உங்க மனைவிட்ட போய், ஏம்மா வீட்டை விட்டு காலி பண்ணிடுவோம், ஏன் நான் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்துட்டேன், என்ன சொல்லுவாங்க? இப்படி எவனாவது இருக்க வீட்டை கொடுப்பானா? கொடுக்க முடியுமா? இவனிடமிருந்து எனக்கு தலாக்கு வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்ப மாட்டாங்களா? கொடுத்த வீட்டை திரும்ப பெறுவதற்கு முயற்சி செய்ய மாட்டான். அப்படித்தான் இருப்பார் பெண். அதுதான் இல்லை. ஆண்களை விட பெண்கள் உலக மோகத்தில் கொஞ்சம் கூடுதல் மவுசு உண்டு அவங்களுக்கு. ஆண்களை விட நேசிப்பதில் உங்களுக்கு அதிகம் உலகத்தில். ஆனால் தன் மனைவி உம்மு தஹ்தாவிடம் அபு தஹ்தா சொல்லுகின்றார், இந்த தோட்டத்தை நாம் சொர்க்கத்திற்கு பகரமாக விட்டுவிட்டோம், இனி இது நமக்கான தோட்டம் இல்லை, இந்த நொடி பொழுதே இந்த தோட்டத்தை நீ காலி செய்ய வேண்டும் என்று மனைவிடம் சொல்லுகின்றார். அந்த அம்மா சொல்றாங்க, உம்மு தஹ்தா அபு தஹ்தா பார்த்து சொல்றாங்க, ரபிகள் பயவு, இது அல்லவா லாபகரமான வியாபாரம். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. ஏன் கொடுத்த, எதுக்கு கொடுத்த, இந்த தோட்டத்தை கொடுத்தா நாம எங்க போவோம், நாம எப்படி சாப்பிடுவோம், நாம எப்படி வாழ்வோம், நமக்கு எதையும் கேட்கல, எதையும் கேட்கல. ஒரே வார்த்தை, அபூ தஹ்தாவே நீர் லாபகரமான வியாபாரத்தை செய்திருக்கின்றீர். இருப்பதை இழந்திருக்கின்றார், இழந்தது அல்லாஹ்வுடைய பாதையில், அதற்கு பகரமாக சொர்க்கம் இருக்கிறது. அதை நம்பிக்கை கொண்டு ஈமான் கொண்டு ஏற்றுக்கொண்டு தன் கணவர் லாபகரமான வியாபாரத்தை செய்திருக்கின்றார். இந்த இடத்துல நின்னு யோசிச்சு பாருங்க. சும்மா கேட்டுட்டு போறது இல்லை. 1500 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை இப்போ படிக்கும் பார்க்கணும்னா என்ன நோக்கம்? படிப்பினை பெறணும். இல்லைன்னா ஏன் பதியுதாங்கன்னு கேட்குறேன். படிப்பினை பெறணும் இல்லை, நமக்கு பாடம் இருக்குல்ல, நாம் இது மாதிரி இடம் காட்டணும். ஏதோ கொஞ்சமாவது சுய பரிசோதனை செய்யுங்கள் சகோதரர்களே. சுய பரிசோதனைக்கு ஒவ்வொருவரையும் இலக்காக்குங்கள் சகோதரிகளே. நம்முடைய வாழ்வு, நம்முடைய வணக்கம், நாம் அல்லாஹ்வுடைய பாதையில் இழக்கக்கூடிய நிகழ் எதுவாக இருக்கிறது, எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய எதை பெறப் போகிறோம்.
ஒவ்வொருவரும், நான் உட்பட எல்லாரும் நெஞ்சில் கை வச்சு தனக்குத்தானே கேள்வி கேட்கணும். நான் சரியா இருக்கிறேனா? நான் ஏதாவது செஞ்சிருக்கிறேனா? என்கிட்ட ஏதாவது தியாகம் இருக்கா? என்கிட்ட ஏதாவது சிறப்பான காரியம் இருக்கா? அல்லாட்ட போய் சொல்றதுக்கு ஏதாவது என்கிட்ட இருக்கா? பாடம் பெறுவோம். பாடத்தின் மூலமாக மறுமையில் நற்பேரை பெறுவோம். இழப்பதை பற்றி கவலைப்படாதீர்கள், கஷ்டத்தை பற்றி கவலைப்படாதீர்கள், துன்பங்களை பற்றி கவலைப்படாதீர்கள். அல்லாஹ்விற்காக நாம் எதை ஒன்றை இழந்தாலும் சரி, அல்லாஹ்விற்காக எந்த கஷ்டத்தை சுமந்தாலும் சரி, அல்லாஹ்விற்காக எந்த சிரமத்தை பொறுத்து கொண்டாலும் சரி, அல்லாஹ் கூலி கொடுக்கக்கூடியவன்.